அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தஸ்பீஹை முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதினால் ஒன்பது நன்மைகள் கிடைக்கும். அந்த தஸ்பீஹ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். இந்த தஸ்பீஹை முன்னூற்றி பதிமூன்று முறை நாம் ஓதினால் ஒன்பது விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். முதலாவதாக நம் குடும்பத்தில் பரக்கத் உண்டாகும். இரண்டாவதாக நமக்கு கடன் இல்லாத மரணம் ஏற்படும். மூன்றாவதாக தீராத நோய்க்கு இந்த முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதக்கூடிய தஸ்பீஹ் மருந்தாகும். நான்காவதாக நம்முடைய மனக்கவலைகள், மனக்கசப்புகள், மனக்கஷ்டங்கள் போன்றவைகள் நீங்கும். ஐந்தாவதாக நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆறாவதாக நமக்கு தகுந்த மற்றும் நல்ல துணை கிடைக்கும். ஏழாவதாக நமக்கு ஹலாலான ரிஸ்க் கிடைக்கும். எட்டாவதாக நமக்கு திடீர் ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். ஒன்பதாவதாக நம்முடைய ஈமான் உறுதியாகும். இன்ஷா Allah நம்முடைய அனைத்து தேவைகளையும் Allah கபூலாக்குவானாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.